அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் அக்ஷய திருதியை வருதுங்க. பொதுவாகவே அக்ஷய திருதியை அப்படின்னு நாம் சொன்னாலே நகை வாங்குறது, வெள்ளி நகை வாங்குறது, தங்க நகை வாங்குறது அப்படின்னு நம்மளுடைய நினைவுக்கு வந்து போகும். அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு பல விதத்தில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். தங்கம் நாம் அக்ஷய திருதியையில் வாங்கணும் அப்படின்னா தங்கம் சேர்ந்து கொண்டே போகும், செல்வம் பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லலாம். தங்கம் வெள்ளி அப்படிங்கிறது லக்ஷ்மியினுடைய கலாட்சம், லக்ஷ்மி நிறைந்து வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருளை வந்து நாம் அக்ஷய திருதியை என்று வாங்கும் பொழுது நமக்கு வந்து எண்ணற்ற பலன்கள் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே செல்வம் பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்கம் வாங்க முடியாதவங்க வந்து சில மங்களகரமான பொருட்கள், லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய சில மங்களகரமான பொருட்களை வாங்குறதன் மூலமாகவும் அவங்க வாழ்க்கையில வளமும் சேரும், செல்வமும் பெருக்கும். அதே மாதிரி அக்ஷய திருதியன்று தானமும் செய்வாங்க. சில விஷயங்கள் வந்து நாம் சில பொருட்களை வந்து தானம் செய்யறதுனாலையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடும்பம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முழு சந்ததியினரும் வளமையோடு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் நாம் என்ன விஷயங்களை செய்யணும், அதிலும் குறிப்பாக மறந்தும் நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது, அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய திருதியை 2025 அன்று என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா இந்த புனிதமான நாளில் நல்ல அதிர்ஷ்டத்தை வரவழைக்க சில விதிமுறைகள் இருக்கு. அவற்றை நாம தவறாம முறையாக பின்பற்றுவது அவசியமானதாகும். என்னென்ன உணவுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதாவது அக்ஷய திருதியை புதிய விஷயங்கள் தொடங்கவும் தங்கம் வாங்குறதும் நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அன்று சில விஷயங்களை செய்ய வேண்டும், சிலவற்றை நாம தவிர்க்க வேண்டும். இப்படி செய்யறதுனால அதிர்ஷ்டம் பெருகும். அக்ஷய திருதியை அன்று சில நல்ல விஷயங்களை செய்தா துரதிர்ஷ்டம் நீங்கும், வெற்றி செல்வம் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற ஆன்மீக செயல்களுடன் நாளை தொடங்குங்க. இதை மனதை வந்து அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி விஷ்ணு, லக்ஷ்மி, விநாயகர், குபேரரை வணங்கி பூஜை செய்ய பாருங்க. விளக்கு ஏற்றி விரதமிருந்து விஷ்ணு சகஸ்ர நாமம் போன்ற மந்திரங்களை சொல்லலாம். இதனால செல்வம் வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க.
ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உணவு, தண்ணீர், உடை, பணம் போன்றவற்றை தானம் செய்யலாம். கல்வி அப்படி இல்லைன்னா மருத்துவ உதவி செய்வது போன்ற நல்ல விஷயங்களுக்கு தானம் செய்ய பாருங்க. இதனால புண்ணியம் அதிக அளவில் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதிற்கு மன அமைதி கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி பெருகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்ததியருக்கும் அதனுடைய பலன்கள் சென்றடைய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி கோவில்கள் அப்படி இல்லைன்னா புனித ஸ்தலங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய பாருங்க. இது ஆன்மீக பாதையை வலுப்படுத்தும். நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பிரச்சனையில இருந்தா சிவபெருமானின் சிலை முன்பு மகா மிருத்யுஞ்சய அல்லது காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. இது பாதுகாப்பு, சக்தி, குணப்படுத்தும் ஆற்றலை கொடுக்கும், கெட்ட சக்தியை விரட்டும். அதே போல அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது காலை 4 மணிக்கு சற்று முன்பு எழுந்திருங்க. அப்போது வீட்டை சுத்தம் செய்யறது, ஊதுபத்தி கொளுத்துறது, தியானம் செய்யறது போன்ற செயல்கள் செய்தால் நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி மருந்தும் கூட அக்ஷய திருதியை அன்று நாம செய்யவே கூடாத விஷயங்களும் இருக்கு. நம்ம சில நல்ல விஷயங்கள் செய்யலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நம்ம செய்யக்கூடாத தவறான விஷயங்கள் இருக்குது. அதை நாம் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு உண்டான கெடுபலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த பலன் என்னென்ன, என்ன மாதிரியான விஷயங்களை நாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் நாம் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம், எப்படி வழிபடலாம், எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன மாதிரியான விஷயங்களை நாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதும் பலருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய பட்சத்தில் அது தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நாம் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது. அன்று முழுக்க நல்லெண்ணம், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். சண்டை போடக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அன்பான மென்மையான வார்த்தைகளை பேச பாருங்க. தங்கம், ஆடம்பர பொருட்கள் வாங்குறது நல்லதுதான், ஆனால் யோசித்து செலவு செய்யுங்க. தேவையில்லாத கடனை வாங்க வேண்டாம். அசைவ உணவு, மது, காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் போன்ற உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். மது, புகைப்பிடிக்கிறது போன்ற பழக்கங்களை விட்டு விடுங்க. இது நல்ல சக்தியை கொடுக்கும், உடல் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ஆன்மீக பலத்தை தரும். இந்த புனித நாளில் பிரம்மச்சரியம் மற்றும் ஆன்மீக ஒழுக்கத்தை கடைபிடிக்குங்க. தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க.
இதனால் ஆன்மீக சக்தி அப்படியே இருக்கும். மற்றவர்களை அவமதிக்கவோ அவமரியாதை செய்யவோ கூடாது. அன்பாக பணிவாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை முழுமையாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அக்ஷய திருதியை அப்படிங்கிறது வந்து அட்சயம் அப்படின்னா குறைவில்லாதது அப்படின்னு பொருள்படுது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய முதலீடுகள் தொடர்ந்து வளர்ச்சியை தரும் அப்படின்னு மக்கள் பொதுவாக நம்புகிறாங்க. விஷ்ணு, லக்ஷ்மி தேவி மற்றும் குபேரன் போன்ற தெய்வங்களை, செல்வ தெய்வங்களை வழிபடுறதுனால பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால இந்த நாளில் பொன், செல்வம், வளம் ஆகியவை நம்மளுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருப்பதற்கான அடையாளமாக கருதி இந்த நாளில் தங்கம் வர வந்து வாங்குறத வந்து பொருட்கள் மக்கள் வந்து ஆர்வம் அதிக அளவில் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த 2025வது வருடத்தில் அக்ஷய திருதியை நாள் எப்போ வருதுன்னா ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருது. அக்ஷய திருதியை சுப முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலையில் 5:40 மணி முதல் இரவு 12:18 மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த நேரம் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மாறலாம். உங்களுடைய ஊருக்கு ஏற்ப சரிபார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புராணங்களின்படி இந்த நாளில் பரசுராம அவதாரம் நிகழ்ந்ததாகவும் மகாபாரத எழுத தொடங்கிய தினம் இதுவாகவும் சொல்லப்படுது. பொன், வெள்ளி போன்ற நாணய மதிப்புள்ள பொருட்களை நாம வாங்கலாம். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்க ஆரம்பிக்க இது ஒரு சுப நாளாக கருதப்படுது. திருமணம், உபயனம், புதிய வியாபாரம் போன்றவை இந்த நாளில் தொடங்கப்படலாம். தானம், குறிப்பாக அன்னதானம், ஆடைகள், புத்தகங்கள் வாங்குறது நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பர்சனல் ஃபினான்ஸு, வருமான வரி பற்றிய கூடுதல் தகவல்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து நாம் அடைக்கலாம். இப்போ ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னும் போது இந்த நேரத்தில் நீங்கள் கடன்களை வந்து அடைக்க செய்யும் போது உங்களுக்கு அதற்குரிய இதுவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அதாவது கடன் வந்து நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னும் போது அந்த கடனும் வந்து படிப்படியாக வந்து அடையவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அக்ஷய திருதியை வந்து இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு மிகவும் முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை தினத்தை தான் அக்ஷய திருதியை தினமாக கொண்டாடுறோம். அக்ஷய திருதியை அப்படின்னா அள்ள அள்ள குறையாமல் பெருகுவது அப்படிங்கிறது பொருள். இந்த நாளில் தானங்கள் செய்தாலும் மங்கள பொருட்கள் வாங்கினாலும் அதற்குரிய பலன்கள் பல மடங்கு பெருகும் அப்படின்னு நம்புறாங்க. இதனால தான் அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்க சிறந்த நாளாக கருதப்படுது. அதுவும் குறிப்பிட்ட மணி நேரத்துல தங்கம் வாங்கி லக்ஷ்மி தேவி முன் வைத்து வழிபட்டா செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த 2025வது ஆண்டுல 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படக்கூடிய இந்த அக்ஷய திருதியை புதன்கிழமை அன்று தான் ரோகிணி நட்சத்திரத்துடன் வருகிறது. இதனால் இந்த ஆண்டு அக்ஷய திருதியை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. திருதியை திதியானது ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:41 மணிக்கு முடிவடையுது. பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் 11:55 மணி வரையாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் மதியம் 2:12 மணி வரைக்கும் தங்கம் வாங்க நல்ல நேரமாக இருக்கப்படுது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தங்கம் வாங்கினா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெறுவீங்க, செல்வம் பெருகும் மற்றும் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நேரத்தில் லக்ஷ்மி தேவி மற்றும் குபேரருக்கு வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் பெருகும், லக்ஷ்மி தேவியினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் செய்யக்கூடிய யாகம், வழிபாடு, தர்மம், தானம் போன்றவற்றிற்குரிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.